சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அன்று நான் உன்னிடம் ஒன்று சொன்னேன் அல்லவா? ஒருவர் இறப்பால் தான் உன் துணையும் நீயும் ஒன்று சேரப் போகிறீர்கள் என்று. அது நடக்கப் போகிறது. அது யாருக்கு நடக்கப் போகிறது, எப்பொழுது நடக்கப் போகிறது என்று நான் சொல்ல வந்தேன். உனக்கான வாழ்க்கையில் ஒன்று சேரும் நேரம் வந்துவிட்டது. உன் துணையின் இல்லத்தில் உன் மீது வெறுப்பாக இருந்தாலும் ஒரு உயிர் மட்டும்தான் நீ உன் துணையோடு சேர வேண்டும் என்று நினைத்து அந்த நபருக்குத்தான் பிள்ளையோடு நீ வாழ வேண்டும் என்று அந்த நபரும் விருப்பமாகத்தான் இருந்தார். ஆனால் இடையில் இருக்கும் இவர்கள்தான் நீயும் உன் துணையும் ஒன்று சேர விடாமல் தடுத்து கொண்டிருந்தார்கள். இன்று அதை தடுப்பவர்கள் எதையுமே செய்ய முடியாத அளவிற்கு ஒரு காரியம் நடந்துவிட்டது. இதை சந்தர்ப்பமாக வைத்துக்கொண்டு உன் துணை உன்னை தேடி ஓடி வரப்போகிறார். இந்த சந்தர்ப்பத்தில் தான் நீங்கள் இருவரும் ஒன்று சேர வேண்டும் என்று தலை எழுத்து இருக்கும் பொழுது அதை யாராலும் மாற்ற இயலாது. உன் துணையோடு நீ ஒன்று சேரப்போகிறாய். சந்தர்ப்பத்தை தேடிக்கொண்டு இருந்த உன் துணைக்கு உன்னுடன் சேர்ந்து வாழ நல்ல சந்தர்ப்பமாக அமைந்து உன்னுடன் சேர்ந்து வாழ இது ஒரு ஆரம்ப நாளாக இருக்கப் போகிறது. சாயப்பாவின் ஒருவரின் இறப்பால் தான் நாங்கள் ஒன்று சேர வேண்டுமா என்று வேறு வழி இல்லை. இதுதான் உன் தலையெழுத்து. ஏனென்றால் உன் துணையின் இல்லத்தில் இருப்பவர்கள் மனம் பாறையாக இருக்கும் பொழுது அதை கரைப்பதற்கு வேறு வழி இல்லாமல் தான் இந்த காரியம் நடக்கிறது. நீ வாழ வேண்டும். உன் உறவும் மனம் முழுக்க அன்போடு காத்திருந்து அவர்கள் தடை செய்வதால் தான் இதனால் வரை உன்னை காண வராமலும் உன்னுடன் சேர்ந்து வாழாமலும் இருந்தார். இன்று நாள் முதற்கொண்டு அதை தடை செய்யவும் யாரும் இல்லை, தடுக்கவும் யாரும் இல்லை. நிம்மதியாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் இனி தொடங்கலாம். அவர்களுக்கு ஆறுதல் வாழ்க்கையை கூறி அவருக்கு அன்பை புரிந்துவிடு. இனி ஒரு முறை உங்கள் வாழ்க்கையில் பிரிவு என்று ஒன்று வராமல் உங்கள் சாயப்பா நாங்கள் பாதுகாத்துக் கொள்கிறேன். வேதனை இல்லாமல் வரும் வாழ்க்கை தவறவிடாமல் அதை ஏற்றுக்கொண்டு உன் துணையோடு ஒன்று சேர்த்து வாழ வேண்டும். இதுவே உன் வாழ்க்கை. உன்னோடு நான் இருக்கும் பொழுது இதை காற்று அமைக்க யாராலும் முடியாது. இது நான் கொடுத்த முடிவு. இதை யாராலும் திருத்தி அமைக்க முடியாது. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.